Welcome back to Nagashiyam ulagam. Hi my dear friends and family. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, மருத்துவ குணமிக்க சதக்குப்பை குழம்பு. இந்த சதக்குப்பைங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. இதோட பலன் என்னென்னா, இது கை கால் உடம்பு வலி, தலைவலி, வலி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல நிவாரணமாக இருக்கும். இது மளிகை கடையிலே கிடைக்கும், இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். சதக்குப்பையை கஷாயமாகவும் ரெடி பண்ணி குடிப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அடிக்கடி குழம்பா தான் நாங்கள் பண்ணுவோம். இந்த குழம்பு வந்து மிளகு குழம்பு டைப்பில் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை சதக்குப்பையை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதற்கு தேவையான பொருட்கள்: தக்காளி பழம் 3 எடுத்திருக்கேன், நல்லா பழுத்த பழம் 3 எடுத்திருக்கேன். தேங்காய் சில்லு 2 சில்லு அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துக்கலாம். சதக்குப்பை ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்துக்கோங்க. புளியை ஊற வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி, பெரிய லெமன் சைஸ் புளி இந்த அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இந்த குழம்பு பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் வந்து வதக்கி விட்டு அரைக்கணும். அதுக்கு இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கிடுவோம். அதில் 4-5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயும் சேர்க்கலாம். நல்லெண்ணெயும் இந்த மாதிரி குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். காஞ்ச பின்னாடி ஒன் பை ஒன்னாக சேர்க்கலாம். வாங்க இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதங்குற பின்னாடி தக்காளியை சேர்த்துடலாம். நம்ம 3 தக்காளி நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த 3 தக்காளியும் சேர்த்துடலாம். அதையும் இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ சதக்குப்பையை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா நம்ம வதக்கி நம்ம அரைச்சி தான் அந்த குழம்பு சேர்க்க போகிறோம். இப்போ அடுப்பை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஃபுல்லாக வைக்க வேணாம், ஃபுல்லாக வச்சா கரிஞ்சிரும். அதனால் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 20 அளவுக்கு மிளகு, 20 மிளகு சேர்த்துக்கிறோம். அதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி, வெங்காயம், சதவுப்பை இதெல்லாம் வதங்கின பின்னாடி நம்ம நறுக்கி வச்சுருக்க தேங்காயை அடுப்பு வந்து நிப்பாட்டிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காயை போடணும். அந்த ஹீட்லேயே வந்து தேங்காய் வதங்கிக்கிறோம். இப்படி நல்லா வதக்கிட்டு ஆற வச்சிடணும். நல்லா ஆறின பின்னாடி தான் மிக்சியில் அரைக்கணும், சூடாக அரைக்கக்கூடாது. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். நம்ம தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைங்க. ஏன்னா ஒரு 2 சுற்று அரைச்ச பின்னாடி கொஞ்சமாக வேணால் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினேன். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்ச பின்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச மிக்சி ஜாரில் இன்னும் மசாலா இருக்குது. அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி குலுக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அதுலேயும் மசாலா இருக்குது, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதனால தான் இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பின்னாடி இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துடலாம். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன். இப்போ மல்லிப்பொடி 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன்.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அது ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இது நல்லா கிளறி விட்டுருவோம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. மசாலாலாம் கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம சிம்மில் வைக்கிறோம். இந்த மாதிரி சிம்மிலே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். இப்போ ஊற வச்ச புளியை நல்லா இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்படி வடிகட்டி குழம்புல சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ திருப்பி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் இருந்த அந்த மசாலா தண்ணியை இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நல்லா கிண்டிக்கங்க திருப்பியும். இப்போ குழம்பு தண்ணியாக தான் தெரியும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அதுக்கு நம்ம ஒரு மூடி வச்சு நல்லா மூடி வச்சுருவோம். இடையில அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், எண்ணெய் கட்டி குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும். இந்த குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.